இன்றைக்கான dailyvocabulary பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு சென்டென்ஸ், எனக்கு இன்று நிறைய வேலை இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். எனக்கு இன்றைக்கி நிறைய வேலை இருக்குது, என்னை கூப்பிடாத. ஸோ இப்போ இந்த சென்டென்ஸ் எப்படி சொல்லலாம்? I have a lot of work. Lot of work today. அவ்வளோதான். So I have a lot of work. So அந்த நிறைய வேலை இருக்குது, அதை தான் லாட் ஆஃப் ஒர்க் அப்படின்னு சொல்கிறேன் இன்று. ஸோ அப்போ I have a lot of work today இருக்குது அப்படின்னா I have. Okay, so I have a lot of work today. அடுத்த சென்டென்ஸ் பாருங்கள், நான் செய்யலை. இப்போ யாராவது இதை நீ தான் செஞ்சியா, நீ தான் இதை சொன்னியா அப்படின்னு கேட்டால் இல்லை நான் இல்லை, இல்லை நான் செய்யலை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இப்போ அந்த சென்டென்ஸ் எப்படி சொல்லலாம்? ஐ டின்ட். அவ்வளோதான். ஐ டின்ட், நான் செய்யலை அப்படின்னு சொன்னால் ஐ டின்ட். இந்த டின்ட்டுங்கிறது என்ன அப்படின்னா did not, அதாவது பாஸ்ட், நான் செய்யலை அப்படின்னு சொல்கிறேன். அதனால் I did நாட்டை தான் நான் ஷார்ட்டாக டின்ட் அப்படின்னு யூஸ் பண்ணுறோம். ஐ டின்ட். அடுத்தது நான் அதை செய்யவில்லை. இப்போ நான் செய்யலைன்னு சொல்கிறேன், நான் அந்த ஒரு வேலையை பர்டிகுலராக கேட்டு இதை நீ செஞ்சியா அப்படின்னு கேட்டால் இல்லை நான் அதை செய்யலை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்போ அந்த சென்டென்ஸ் எப்படி சொல்லலாம்? இதே தான் I didn't do that. I didn't do that. அவ்வளோதான். ஸோ நான் அதை செய்யவில்லை, அவ்வளோதான். அதைங்கும்போது that use பண்ணுறோம். I didn't do that, அவ்வளோதான். ஓகே, அடுத்தது இப்போ அந்த அதை கேட்குறோம், கொஷினாக கேட்குறோம். நீயா இதை செஞ்ச அப்படின்னு கொஷின் கேட்குறோம். நீயா அதை செய்தாய் அப்படின்னு கொஷினாக கேட்குறோம். ஸோ இப்போ இந்த சென்டென்ஸ் எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம் அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி நீங்களும் ஈஸியாக english கற்றுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். If you want to learn more, please follow my channel. See you in the next video.